GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் கே sundram chettiyar, அதாவது திருவண்ணாமலையில் வேலை செஞ்ச ஜட்ஜி, அவரை பற்றி சொல்லணும்னு முடிச்சிருந்தோம். நீதிபதிக்கு வந்து ஒரு மன உற்சாகம் வேணும், ஆசீர்வாதம் வேணும் இல்லையா? அப்பதான் அவங்க அந்த பணியில வந்து சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா ரெண்டு தரப்பு பிரச்சனையும் வந்து கையாளுறவங்க, குற்றம் சாட்டப்பட்டவர், அதுக்கப்புறம் அந்த நடந்த குற்றத்துக்கு நியாயம் வேண்டி நிற்கிறவங்க ஒரு பக்கம் இருக்கும். இது வந்து அநீதியாக குற்றம் சாட்டப்பட்டு அநியாயமாக அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு துடிக்கிற ஒரு குரூப் இருக்கும். இப்படி பல்வேறு சூழல்களில் அந்த நீதிபதி தீர்ப்பு தான் இறுதியாக அவங்களுடைய வாழ்வை மாற்றக்கூடியதாக அமையும். பல பேருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியதுன்றது ஒரு நீதிபதியுடைய தீர்ப்பு. அப்படிப்பட்டவங்களுடைய தலைவிதி நல்லா இருந்தால் தான் பல பேருடைய வாழ்வு சீரடையும். அப்படிப்பட்டவர் ரொம்ப தெய்வ பக்திமான் அந்த கே sundram chettiyar. அவர் வந்து திருவண்ணாமலையில பணிபுரிஞ்சிட்டு இருக்கும்போது சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி நிறைய கேள்விப்படுறாரு. அவருடைய யோக சித்தியை கேள்விப்படுறாரு, அவருடைய கருணையை கேள்விப்படுறாரு. அதனால வந்து எப்படியாவது அவரை வீட்டுக்கு வர வச்சு அவருக்கு அன்னம் படைக்கணும்னு ஒரு எண்ணம். அவருக்கு வந்து அவர் நம்ம வீட்டில் வந்து அன்னத்தை சாப்பிட்டாருன்னா ஜென்மமே வந்து ஒரு சாபல்யம் அடைஞ்சிரும்னு அவருக்கு ஒரு எண்ணம். சரி, அடுத்தவங்களுடைய தலையெழுத்தை எழுதுறவர் இல்லையா ஒரு ஜட்ஜி, அப்போ அவருடைய தலையெழுத்து நல்லா இருக்கணும்னு நினைச்சாரோன்னு சேஷாத்ரி சுவாமி அவருடைய எண்ணம் போல இவர் போய் கூப்பிடவும் இல்லை. எண்ணம் போல டக்குன்னு அது ஒரு நாள் வந்து மத்தியானம் சேஷாத்ரி சுவாமி வந்து நின்றுட்டார் வீட்டில். அவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சரி, சமைச்சு வச்ச சாதத்தை வந்து மனைவி கிட்ட கொடுக்க சொல்லி அவருக்கு அந்த ப பதார்த்தம் பொரியல்லாம் புதுசாக அவங்க பண்ணி உடனே வந்து தட்டில் போட்டு அவரை உட்கார வச்சு கொடுக்க, அவர் வந்து வழக்கம் போல் பதார்த்தம் குழம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சிருவார். ஏன்னா தனித்தனி ருசியாக அவர் சாப்பிட மாட்டார். அதுக்குள்ளார வந்து ஒரு அங்கவஸ்திரத்தை வாங்க சொல்லி ஒரு ஆளை விட்டு அனுப்பிச்சிருந்தார். சுவாமிக்கு வந்து பழைய துணியாக இருக்க அந்த அங்கவஸ்திரம் தோளில் இருக்கிறது புது அங்கவஸ்திரம் இருக்கணும், அதாவது துண்டு புது துண்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு பட்டு துண்டு, அந்த துண்டை வந்து வாங்கிட்டு வர சொல்லி அவங்க ஒரு சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது அந்த துண்டை எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனேயுமே அவர் பழைய துண்டை எடுத்து அழகாக மடித்து அதை வந்து இந்த புது துண்டை போத்திக்கிறாரு. போத்திக்கிட்டு பழைய துண்டை எடுத்து மாலை போடுற மாதிரி ஜட்ஜிக்கு தோளில் மாலை போடுற மாதிரி போட்டு போட்டு எடுக்கிறாரு. போட்டு போட்டு எடுத்துட்டு சிரிச்சுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் என்னங்க, அவருடைய வேலை வந்து ரொம்ப திருப்தியாக நடந்தது. எந்தவித ஊரும் இல்லாமல் ஜனங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சரி, இப்படி வந்து இது நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பத்தில் அவர் அந்த திருவண்ணாமலையில் வேலை செஞ்சப்போ. அதன் பிறகு தென்னார்காடு ஜில்லாவில் அவர் ஜட்ஜாக வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. அப்போ ஜட்ஜாக வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு போகணும்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. எவ்வளோதான் ஒருத்தர் வேலை பார்க்க முடியும், இப்போ ஒரே வேலையை பல பல ஆண்டுகள் செஞ்சுட்டு இருந்தால் ஒரு சில சலிப்பு தட்டும் இல்லையா? அப்போ வந்து ரொம்ப லாங் லீவ் ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் கிராமத்துக்கு போய் சொந்த கிராமத்தில் போய் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. போகிற வழியில தான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு வந்து அவர் வரும்போது சுவாமிகளை பார்த்துட்டு போகணும்னு நேராக சேஷாத்ரி சுவாமி ஆசிரமத்துக்கு வந்துடுறாரு. வந்த உடனேயுமே சேஷாத்ரி சுவாமி இவருக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்காம திடீர்னு அங்கே போய் நிற்கிறது இங்கே போய் நிற்கிறதுன்னு இவரை அலக்கழிக்கிறார். இவர் கிட்ட வந்தாலே ஒதுங்கி போறாரு. ஒரு வழியா இந்த விளையாட்டு முடிச்சு கடைசியில ஒரு இடத்துல உட்கார்ந்து அவருடைய காலை தொட்டோன்னே இவர் வந்து அவருடைய தோளை தொடுறாரு. தோளை தொட்டு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு பாவனை. ஒரு பாவனைன்னா இவருக்கு சந்தோஷம். அதுக்குள்ளார தன்னுடைய வேலையால் அனுப்பிச்சு ஒரு மறுபடியும் ஒரு அங்கவஸ்திரத்தை வாங்கறதுக்கு அனுப்பிச்சிட்டார். அதுக்குள்ளார ஒரு சேஷாத்ரி சுவாமிகள் வெளியில இருந்து போகிறதுக்கு பார்க்கும்போது எதிர்க்க அந்த துண்டை வாங்கின வேலையாள் புது துண்டோட வந்துட்டான். வந்த உடனேயும் அந்த துண்டை வந்து இவரே போய் வாங்கிக்கிறார் சேஷாத்ரி சுவாமிகளே. வாங்கிட்டு அந்த துண்டை எடுத்து அவரே வந்து மேலே சாத்திக்கிறார். ஜட்ஜிக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, நம்ம வந்து வாங்கிட்டு வர சொன்னோம், அந்த துண்டை வந்து அவரே போய் வாங்கி அவரே வந்து உடுத்திக்கிறாரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். அப்படி ரொம்ப சந்தோஷமான உடனேயும் சேஷாத்ரி சுவாமி அவரை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு பாவனை கொடுத்துட்டு போயிட்டார். இவரும் தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு போயிட்டார். கிராமத்துக்கு போன உடனே ரெண்டொரு நாள்ல அவருக்கு வந்து தகவல் வருது, உடனடியாக வரணும்னு ஆர்டர் வருது. என்னவா, ஹைகோர்ட்டு ஜட்ஜா அவருக்கு வந்து ப்ரமோஷன்ல வந்துருச்சு. Diwan Bahadur high court judge K Sundaram Chettiar அவர் dhiwan பகதூர்னு பட்டம் வாங்கினவர். இப்படி வந்து சேஷாத்ரி சுவாமி ஆசீர்வாதத்தால் ஒரு சாதாரண டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தவர் ஹைகோர்ட் ஜட்ஜாக ஒரு மாற்றம் கிடைச்சது. ஒரு நல்ல பண்புள்ளவங்க, குருவோட ஆசீர்வாதம் இருந்தால் போதும் உயர முடியுன்றதுக்கு அவரே சாட்சி. எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் குருவோட திருவருள் இருந்தால் எந்த சோதனையும் எதிர்கொள்ள முடியும் அப்படின்றதுக்கு வெங்கட்ராம ஐயர் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அந்த வெங்கட்ராம ஐயர் ஒரு பள்ளிக்கூடத்துல தலைமை உதவி ஆசிரியராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவருக்கு நிறைய வஞ்சகம் பண்றதுக்கு கூடவே ஆட்கள் இருந்தாங்க. ஆனா அந்த வஞ்சகத்தெல்லாம் சேஷாத்ரி சுவாமியோடைய அருள் ஜெயிச்சதுன்னு தான் சொல்லணும். அது எப்படின்றத அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.